Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திர வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான நேரத்திலும் கூட நான் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தை தேவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக, வழி நடத்துவாராக. வருடாந்திர கன்வென்ஷன் கூட்டம் எங்களுடைய சபையில் இந்த நாட்களில் ஒழுங்கு செய்திருக்கிறோம். டிரினிட்டி பூரண சுவிசேஷ சபை, Periapalayam, திருவள்ளூர் மாவட்டம். தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக இந்த கூட்டம் நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கிறோம். நீங்கள் வந்து பயனடையுங்கள். 9, 10, 11 ஞாயிறு, திங்கள், செவ்வாய் 3 நாட்கள் மாலை 6:30 மணிக்கு ஆரம்பிக்கிறோம். இதில் தேவ செய்தி கொடுக்கும்படியாக நானும் பாஸ்டர் ஆஸ்பான் சாம், நான் வாழ்வது உமக்காக உமது ஊழியம் செய்வதற்காக என்று எழுதியவர், பாடியவர் வர இருக்கிறார். கர்த்தரால் பயன்படுத்தப்பட பாத்திரமாக ஊழியக்காரர்களை தேவன் பயன்படுத்தப் போகிறார். ஆகையால் இந்த கூட்டத்தில் நீங்கள் யாவருமாக வந்து கலந்து கொள்ளுங்கள், கண்டு களியுங்கள். தேவனை சேர்ந்து ஆராதிப்போம், தேவனுடைய வார்த்தை கேட்போம். ஆண்டவர் உங்களுக்கு நல்ல விடுதலையை தேவன் தருவாராக. இந்த கூட்டத்தை Jebam TV அவர்கள் லைவாக நமக்கு இந்த ப்ரோக்ராமை ப்ரைஸில் கொடுக்க போகிறாங்க. அதனால் நீங்கள் யாவருமாக நீங்கள் இந்த கூட்டத்தில் வந்து பங்கு பெற்று கலந்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மறந்து விடாதீர்கள். வருகிற 9, 10, 11 ஞாயிறு, திங்கள், செவ்வாய் மாலை 6:30 மணிக்கு. ஆகையால் உங்களுக்காக ஒழுங்கு செய்திருக்கிற இந்த விசேஷித்த கூட்டத்துக்கு உங்களை யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். வாங்க, தேவனை சேர்ந்து ஆராதிப்போம், ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். God bless you. God bless you.